வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஜாக்குலினை வெளியேற்ற சதி நடக்கிறதா அப்படிங்கிற ஒரு செய்தி, விஷாலை ரெண்டாயிரத்துக்கு கொண்டுறதுக்கு முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிற இன்னொரு செய்தி. அதாவது இப்ப இப்ப லீடிங்ல இருக்கிறது முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யா தான். பட் இது வந்து வேற மாதிரி கொண்டு போக போறாங்க. அதுக்காக தான் இந்த tricky game, money box game எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மணி பாக்ஸ்ல ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்தாரு முத்துக்குமரன். அடுத்தது நாளைக்கு வந்து நம்ம ரயான் வந்து எடுக்க போறாரு. பதினஞ்சு செகண்ட்ல எடுத்து ரெண்டு லட்ச ரூபா ஜெயிக்கிறாரு அப்படின்லாம் சொல்லுது. ஸோ ஐம்பது லட்சம் ரூபா கழிக்கிறதுனால முத்துக்குமரன் தான் பக்கு பக்குங்க. ஏன்னா நம்ம தான் ஜெயிக்க போறோம், இந்த பணம்லாம் எடுத்துக்கிறேடா நீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இவங்க ஜாக்குலின் வந்து மூணு லட்சம் எடுக்க போனதாகவும், அதை எடுக்க போகும்போது அவங்க டைம் அவுட் ஆயிட்டாங்க, அதனால வெளில போயிட்டாங்கிற மாதிரியான செய்திகள் வருது. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் ஸோ நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை இங்கே பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. So official voting and unofficial ஓட்டிங்ல Muthu and Soundarya தான் டாப் டூல இருக்காங்க. அஃபிஷியல்ல தேர்ட் பிளேஸ்ல ஜாக்குலின், நாலாவது இடத்துல விஷால், அஞ்சாவது இடத்துல பவித்ரா, ஆறாவது இடத்துல ரயான் இருக்காங்க. அன்அஃபிஷியல் வந்து முத்து ஃபர்ஸ்ட், செகண்ட் சௌந்தர்யா, மூணாவது விஷால், நாலாவது ஜாக்குலின், ஐந்தாவது பவித்ரா, ஆறாவது ரயான் இருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில தான் எல்லாமே பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த மணி பாக்ஸ் வச்சது வந்து ஒரு த்ரில்லிங்கான மூமெண்ட் அப்படின்னாலும் முத்துக்குமரன் ஓடி போய் எடுத்தது வந்து பயங்கர த்ரில்லி த்ரில்லிங் தான். அதாவது அந்த திக் திக் நிமிடங்கள், நம்ம கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் எப்பா எப்படா உள்ள வருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒருவேளை Evicted அப்படின்னா அது வேற மாதிரி போயிருக்கும், ஆட்டத்தோட போக்கே மாறி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம பயந்தோம். பட் அந்த மாதிரி நம்ம வெறிய ரொம்ப சூப்பரா விளையாடிட்டாரு முத்துக்குமரன். பன்னெண்டு செகண்ட்ல உள்ள வந்தாரு நினைக்கிறேன். மூணு செகண்ட் தாங்க. ஏதாவது தப்பி தவறி ஏதாவது நடந்திருந்தது அப்படின்னா வேற மாதிரி போயிருக்கும் இல்லையா? ஸோ அது ஒரு பெரிய சிக்கல் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதே போல அன்ஷிதா வந்து உள்ள வந்து முத்துவோட பிஆரை கிழி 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 கிழின்னு கிழிச்சாங்க. அதெல்லாம் வேற லெவல்ல இருந்தது. உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா இவங்கெல்லாம் என்னையா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு சூழலையும் ஏற்படுத்திய ஒரு விதம் தான் அது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, என்னையா பண்றீங்க நீங்க, நீங்க எல்லாரும் பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா அன்ஷிதா வந்து சூப்பரா ஒர்க் அவுட் பண்ணாங்க. அதாவது இவங்களுக்கு பிஆர் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, நாங்க ஒத்துக்கிறோங்க. ஆனால் முத்து உள்ளே பிஆர் இருக்கு, அதுக்கு என்ன சொல்ல வரீங்க? உள்ளே பிஆர் பண்ணிட்டு முத்து ஜெயிச்சா அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்றவங்களாம் உள்ள இருக்காங்க, இதுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு ஒரு அடி அடிச்சாங்க பாருங்க. சான்ஸே இல்லை. அது ஒரு ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு. ஃபேட்மேனே உள்ள உட்காந்து புலம்பிட்டு இருக்கிறாரு, அந்த மாதிரி ஆச்சு. ஸோ அதுதான் முத்து முத்து வந்து மக்களோட மண்டையை கழுவி ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம கண்கூடா தெரியுது. ஏன்னா அதுதான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது நம்ம உலகறிஞ்ச ரகசியம் தானே. அது ஒரு பக்கம். அப்புறம் வந்து நம்ம விஷால் விஷால் வந்து காதல் கோட்டை கட்டியே கண்டஸ்டண்டா டாப் ஃபைவ்க்குள்ள வந்தவர். முதல்ல தர்ஷிகா கிட்ட ட்ரை பண்ணாரு, அதுக்கப்புறம் அன்ஷிதா கிட்ட. அன்ஷிதா வந்து அவனுக்கு எனக்கு வயசு வித்தியாசம் இருக்கு அப்படின்னாங்க. அவங்க இப்ப க்ளோஸா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. தர்ஷிகா நேற்று உள்ள வந்து எங்க அம்மா மோதிரத்தை கொடு அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அவன் உண்மையா இல்லை லவ்வுக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அவங்க அவங்க தான் லவ் பண்ற லவ் லவ் பண்றேன்னு சொன்னாங்க. விஷால் சொல்லலைங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. பட் எங்க அம்மா மோதிரத்தை கொடுத்துருன்னு சொன்ன உடனே அவங்க அவனும் கொடுத்துட்டான். இப்ப இவர் வந்து அன்ஷிதா கிட்ட ஒரு ரிங் ஒன்று கொடுத்தாரு. இந்த ரிங்னா இது அது என்ன சொல்றது, ஆஹ் கையில போடுவாங்கல்ல, அது பேர் என்ன சொல்லுவாங்க, அது அது வந்து இருக்காரு பத்திரமா இருக்கு, வீட்டுல இருக்கு அப்படின்ட்டாங்க. என்ன நீ எனக்கு நான் பார்க்கும்போது போட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொன்னார் அவரு. இதெல்லாமே ஒரு லவ் கண்டென்ட்டை கொடுத்து அவர் வந்து மேல வந்திருக்காரு. ஒருவேளை விஜய் டிவி வந்து அவருக்கு ஏதாவது ஃபேவரிசம் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் கூட இருந்ததுங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை, ஆஹ் அது வந்து மிகப்பெரிய ஒரு பிழையாக கூட இருக்கலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்துது. இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் சொல்றேன். ஜாக்குலின் வந்து முத்துக்குமரனை எதிர்த்து விளையாடி இருந்தால் கண்டிப்பா ரெண்டாவது இடத்துல இருந்திருப்பாங்க. ரெண்டாவது இடமா இல்ல மூணாவது இடத்துல கன்ஃபார்மா இருந்திருப்பாங்க. இப்ப அபிஷியல் ஓட்டில் மூணாவது இடத்துல இருந்தாலுமே அந்த வாக்குகள் எண்ணிக்கை கொஞ்சம் குறைவா, ரொம்ப குறைவா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜாக்குலின் ஃபேன்ஸ் எல்லாமே பண்ண முட்டாள்தனம் என்ன அப்படின்னா, கண்மூடித்தனமா முத்து ஆதரிக்கிறது. அதனாலதான் இப்ப முத்துவோட ஓட்டு அதிகரிக்குது. ஜாக்குலின் ஓட்டு ஜாக்குலினுக்கு போனாலே அவங்க மூணாவது இடத்துல கன்ஃபார்மா இருப்பாங்க. அது ஏன் இந்த தப்பு பண்றாங்க ஜாக்குலின் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ இதுல ஜாக்குலின்னா ஜாக்குலின் வந்து முத்துவை எதிர்த்து இருந்தா கண்டிப்பா அவங்க ரெண்டாவது இடத்துல இருந்திருக்க முடியும். ரொம்ப சூப்பரான ஒரு கேமை கொடுத்துருக்க முடியும். It's very unfortunate அவங்க நாலாவது இடத்துல இருக்காங்க அன்அபிஷியல் அப்படிங்கிறது தான். ஸோ விஷால் ரெண்டு இப்போ மூணாவது இடத்துல இருக்காரு, ரெண்டாவது இடத்தை நோக்கி நகர்றாரோ, நான் ஸ்லைட்டா அவரோட ஓட்டு அதிகரிச்சுட்டே இருக்கேன். ஏன்னா நேற்று வந்து தர்ஷிகா வந்து ஃபைட் பண்ணாங்க, ஒரு சிம்பத்தி ஓட் கிரியேட் ஆச்சு. இன்னைக்கு அன்ஷிதா வந்திருக்காங்க. ஸோ அதுல ஒரு சிம்பத்தி ஓட் கிரியேட் ஆகி ஒரு மேலே கொண்டு போக முயற்சிக்கிறாங்களே. ஏன்னா இன்னும் ஓட்டிங் மூணு நாள் தான் இருக்கு. அந்த மூணு நாளைக்குள்ள இவங்க ஏதாவது மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது ஏற்படுத்துதுங்க. இப்ப நாளைக்கு கூட ரயான் வந்து ரெண்டு லட்சம் ரூபா எடுக்க போறாரு. அதுல யாராவது ஒருத்தர் தப்பி தவறி நாளைக்கு ஒரு நாலஞ்சு தடவை டாஸ்க் நடத்தி ஜாக்குலின் வெளில போயிட்டாங்கன்னா பொருளி கிளப்புறாங்களே, அது மாதிரிலாம் போனா விஷாலுக்கான சான்சஸ் அதிகரிக்கும். அதே போல இவங்களோட சௌந்தர்யாவோட ஓட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், பெருசா இன்க்ரீஸ் ஆகாது. ஏன்னா அவர் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இருக்கார், சௌந்தர்யா நம்ம பத்தொன்பதுல இருக்காங்க. ஸோ அதனால அது ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணாது. பட் சௌந்தர்யாவுக்கு வாக்குகள் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இவர் ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகுது விஷாலோடது. பட் இரண்டாம் இடத்தை நோக்கி நகர்வாரா அல்லது மூணாவது இடத்துல த தங்கிடுவாரா விஷால் அப்படிங்கிறத பார்க்கணும் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும். பட் அஃபிஷியல் ஓட்டிங் நம்ம நிறைய போட்டுகிட்டே இருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். This is official voting. Official ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் முதல் இடத்துல இருக்கார், சௌந்தர்யா ரெண்டாவது இடம், ஜாக்குலின் மூணாவது இடம், விஷால் நாலாவது இடத்துல இருக்காங்க, அஞ்சாவது இடத்துல பவித்ரா, ஆறாவது இடத்துல ரயான் இருக்காரு. ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அஃபிஷியல் ஓட்டிங்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக முத்துக்குமரன் சௌந்தர்யா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. இதுக்கப்புறம் அஃபிஷியல் ஓட்டிங்கோட ஸ்டேட்டஸ் வராது அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ண போறாங்க, யாராவது வெளியிட்டா அவங்க மேல கடுமையான தண்டனை கொடுக்க போறோம் இதுல பிக் பாஸ் டீம் அப்படிங்கிறாங்க. அதனால அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். பட் இருந்தாலுமே எதன் அடிப்படையில மக்கள் வந்து எங்க ஓட்டிங்கே ஆரம்பிக்கல, பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சிருங்க, பதினொன்னே கால் ஒருத்தர் போடுறாரு, முத்து முதலிடம், ரெண்டாவது இடம் விஷால், மூணாவது இடம் ஜாக்குலின், நாலாவது இடம் சௌந்தர்யான்னு போடுறாரு. எப்படிடா போடுறீங்க அப்படின்னு நினைச்சேன் நான். வீடியோ போட்டிருக்காங்க பாருங்க, அப்படிலாம் போடுறாங்க. பட் அஃபிஷியல் ஓட்டிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வீடியோ போடுறீங்களா, எப்படிடா அது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்படிதான் நிறைய பேர் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யாரையும் பெருசா நம்பாதீங்க அஃபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும். தகவல் வந்து நான் கண்டிப்பா ஷேர் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவேன், அவ்வளவுதான் என்னோட பாலிசி. பட் இதுதான் இந்த ஒர்க்கிங், அந்த ஓட்டிங் பேட்டர்ன் வந்து இப்படிதான் போயிட்டு இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் ஓட்டிங்ல வந்து நிறைய குழப்பங்கள் நடக்குது, நிறைய தவறான செய்திகள் போகுது. நான் முடிஞ்ச வரைக்கும் அதை சரியா தான் கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளை பொறுத்த வரைக்கும். முத்து ஃபர்ஸ்ட்னா ஃபர்ஸ்ட்னு சொல்லுவேன், செகண்ட்னா செகண்ட் சொல்லுவேன். நான் எப்பவுமே எதையும் மறைச்சது கிடையாது. பட் இப்போ முத்துக்குமார் தான் லீடிங்ல இருக்கார், ஓரளவுக்கு நல்ல லீடிங்ல இருக்காரு. தீப காரணம் தீபக்கோட ஓட்டு, அருணோட ஓட்டுலாம் அவருக்கு போயிருக்கலாம். பட் சௌந்தர்யாவுக்கு வேற யாரோட ஓட்டும் வந்த மாதிரி தெரியல. பட் சௌந்தர்யா இண்டிவிஜுவலா நின்று விளையாண்டுருக்காங்க, அவங்க தனி ஆளா நின்று விளையாண்டுருக்காங்க, தனி ஆளா நின்று ரெண்டாவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு சிறப்பான ஒரு இடம் தான். அதை தான் சொன்னார் விஷ்ணு கூட வரும்போது சொன்னார் இல்லையா, ஏய் நீ வேற லெவல்ல விளையாடுற அப்படிங்க. ஏன்னா செகண்டுக்கு வருவாங்க அவருங்க அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்கும். ஸோ அந்த லெவல்ல ரொம்ப சூப்பரா விளையாடுறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யாவோட கேம் எனக்கும் பிடிச்சிருக்குங்க. பட் சில சில இடங்கள் அவங்க சில கரெக்ஷன் பண்ணியிருந்தா ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கலாம். பட் அதை பண்ணலை, ரொம்ப குழப்பிட்டாங்க அவங்க. இப்போ இந்த மேட்டர்ல கூட இறங்கி அடிச்சிருக்கணும். அந்த பிஆர் பத்தி பேசினாங்களே அதெல்லாம் இறங்கி அடிச்சிருந்தாங்கன்னா வேற லெவல்ல போயிருக்கும். அது அதான் அந்த இடத்துல கொஞ்சம் பயந்து பயந்து அவங்க நடந்துட்டாங்க. ஏன்னா இவர் ரோஸ்ட் வேற பண்ணார் இல்லையா விஜய் சேதுபதி நாலு வாரம் அஞ்சு வாரம் முன்னாடி, அந்த பயத்திலேயே அவர் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் அவங்க ஸ்லோவா ஆட ஆரம்பிச்சாங்க. பட் அதுதான் முக்கியமான காரணமா இருக்க முடியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் Soundarya deserve for title winner. But it's very unfortunate ஓட்டு கிடையாது. ஏன்னா அவங்க அவ்வளோ கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் அவங்க என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்பாங்க. அவ்வளோ கண்டென்ட் நீங்க சோஷியல் மீடியால பாருங்க, அவ்வளோ கண்டென்ட் முத்து ஃபேன்ஸ் அதை திருச்சி போட்டிருப்பாங்க. பட் பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கு அந்த பொண்ணு பண்ணது. இது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே சௌந்தர்யா புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதை ரன்னரா வின்னரா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நீங்க வந்து நூத்தஞ்சு நாள் இருந்ததே பெரிய விஷயம் தான். அதுல ரன்னராகி வெளில வர்றதுங்கிறது ரொம்ப சந்தோஷம் சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும். So Muthukumaran will be the title winner. நான் ஏழாவது வாரமே அந்த ஒர்க்கிங் என்னோட டேட்டா எடுத்து சொன்னேன். அதுல ஒன்னே தான் மிஸ் ஆச்சு, பவித்ரா மட்டும். மீதி எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. ஆஹ் நான் சொன்னதில்லை, அதுதான் அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறது. ஏன்னா விஷாலு, ஜாக்குலின், சௌந்தர்யா, முத்துக்குமரன் நாலு பேரையும் சொல்லியிருந்தேன். ஐந்தாவது இடத்துல நான் வேற ஒரு ஆள் போட்டிருந்தேன், அது பவித்ரா உள்ள வந்திருக்காங்க. ஒன்றுதான், கிட்டத்தட்ட நம்ம ஒரு எயிட்டி பர்சன்ட் மார்க் வாங்கிட்டோம் இந்த இடத்துல இல்லையா? நாம சொன்ன வார்த்தை காப்பாற்றப்பட்டது அப்படிங்கிறது தான். அதே போல ரயான் டிடிஎஃப் வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் அப்பவே சொல்லியிருந்தேன். ஸோ அது கிட்டத்தட்ட ஜெயிச்சிருக்கு. ஸோ ஆறுல வந்து ரயான் டைட்டில் வின்னர் ஆறாரோ இல்லையோ ஓட்டிங்ல வந்து இதுக்குள்ள டாப் ஃபைவ்க்குள்ள வந்திருக்காரு. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் டைட்டில் வின்னர் யாருங்கிறது முக்கியம் இல்லைங்க. எப்படி நம்ம கேம் ஆடணும், எப்படி மக்களை நம்ம ரீச் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். சௌந்தர்யா எங்க வெளியில போனாலும் அவங்களுக்கு ஒரு ஆரவாரமான ஒரு கூட்டம் சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று. இன்னும் நாலு நாள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பிக் பாஸ் பத்தி பேசவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. பார்க்கலாம். ஓகே கேஸ், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone. Good.